திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரிய புராணம் உணர்த்தும் வாழ்வியல் தத்துவம் என்ற தலைப்புக்கு கீழே சில அற்புதமான செய்திகளை சிந்திப்பதற்கு குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே பெரிய புராணம் என்னும் நூலை அருளிச் செய்தவர் தெய்வ சேக்கிழார் பெருமான். தெய்வ சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் இந்நூலுக்கு இட்ட திருநாமம் திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணம் என்பது இந்நூலனுடைய காரணப் பெயர். அதாவது பெரியவர்களின் புராணம் என்பதனால் இது பெரிய புராணம் என்னும் காரணப்பெயர் பெற்றது. யார் பெரியவர்கள் எனில், செயற்கரிய செய்வர் பெரியர் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவ தேவநாயனார் திருக்குறளிலே அருளிச் செய்திருக்கிறார்கள். அதாவது யாராலும் செய்ய முடியாத அற்புத செயல்களை செய்தவர்கள் பெரியவர்கள் ஆவர். ஒருவர் செய்வது போல மற்றவர் செய்திருக்க மாட்டார். கண்ணப்ப நாயனார் செய்தது போல சிறுதொண்ட நாயனாரால் செய்ய முடியவில்லை. சிறுதொண்ட நாயனார் செய்தது போல இளையாங்குடி மாறநாயனாரால் செய்ய முடியவில்லை. ஆகவே ஒருவர் போல மற்றவர் இருக்க மாட்டார். அவர்கள் அனைவருமே விதிவிலக்கானவர்கள். விதிவிலக்கு என்றால் ஒன்று மட்டும்தான் இருக்க முடியும், ஒருவர் போல மற்றவர் இருக்க மாட்டார். ஆகவே விதிவிலக்காக வாழ்ந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் ஒன்பது தொகையடியார்கள் உட்பட எழுபத்தி ரெண்டு அடியார் பெருமக்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவங்களை மட்டும் தொகுத்து அருளச் செய்யப்பட்ட நூல்தான் பெரிய புராணம். விதிவிலக்காக வாழ்ந்த அனைத்து நாயன்மார்களும் தங்களுடைய வாழ்நாளில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட கொள்கையை திடமாக கடைபிடித்து வாழ்ந்திருக்கிறார்கள். மேலும் தான் கடைபிடித்த கொள்கை பிரகாரம் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட போது தங்களுடைய உயிரையும் ஒரு துச்சமாக எண்ணி இருந்திருக்கிறார்கள். காரணம், உயிருடைய இயல்பு சார்ந்ததின் வண்ணம் வாழும் இயல்புடையது. நாயன்மார்கள் அனைவரும் சிவபெருமானை சார்ந்து வாழ்ந்தபடியால் மரணத்தைக் கண்டு பயப்படாதவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். பயம் என்ற ஒன்று நம்மிடத்தில் இருக்குமே ஆனால் நாம் இன்னும் முழுமையாக அந்த சிவப்பரம்பொருளை சார்ந்து வாழவில்லை என்றுதான் அர்த்தம். காரணம், அவனிடத்திலே பயமில்லை. நாம் அவனை சார்ந்து வாழ்ந்தால் நம்மிடத்திலேயும் அந்த பண்பு வெளிப்பட வேண்டும். இந்த உடம்பிலிருந்து உயிர் பிரிவதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று பயம். ஆகவே பயம் என்பது உடம்பிலிருந்து உயிரை பிரித்து எடுக்கக்கூடிய முக்கிய காரணங்களில் ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் இறைவன் தாங்கிக் கொண்டிருக்கிறான். இறைவனை தர்மமே தாங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் தனக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருளை மற்றவருக்கு கொடுப்பதே தர்மம். மற்றவரின் குறிப்பறிந்து அவர் கேளாமலேயே கொடுப்பதும், கேட்ட பிறகு கேட்ட பொருளை கொடுப்பதும் தர்மமாகும். இந்த தர்மமே உயிருக்கு ஊதியமாக அமையும். ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்பது திருவள்ளுவரின் திருவாக்கு. நாம் அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் நிலையில்லாதது, அதாவது தோன்றி இருந்து அழியக்கூடியது. ஆனால் நிலையான இன்பத்தை விரும்பக்கூடியவர்கள், அதாவது நிலையான இன்பம் என்பது முக்தி இன்பம் ஒன்று. இந்த நிலையான முக்தி இன்பத்தை மட்டும் விரும்பக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் நிலையில்லாததும் தோன்றி இருந்து அழியக்கூடியதும் ஆகிய எந்த ஒரு பொருளையும் தர்மமாக வழங்குவார்கள் என்பதை காட்டுவதே பெரிய புராணம். இதில் மிகவும் மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கண்ணப்ப நாயனாரும் சிறுதொண்ட நாயனாரும். பற்றில்லாத இறைவனுடைய திருவடியை நாம் பற்றி முக்தி பெற வேண்டும் என்றால் அவனைப் போலவே நம்மிடத்திலேயும் அந்த பற்றுகள் நீங்க வேண்டும். ஒருவன் பற்றற்ற தன்மையில் இருக்கிறான் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய பண்பு ஈகை பண்பு ஒன்று. ஆகவே ஈகை பண்பு ஒன்றுதான் ஒருவனுடைய பற்றற்ற தன்மையை வெளிப்படுத்தும். பிறரின் தேவையை பூர்த்தி செய்து வாழ்வதும், கேட்டவருக்கு கேட்ட பொருளை தர்மமாக கொடுத்து வாழ்வதும், பிறரின் துன்பத்தை நீக்கி வாழ்வதும் தான் பெரிய புராணம் காட்டும் உன்னதமான வாழ்வியல் தத்துவம். நால்வர் பெருமக்களும் இறைவனை வணங்குவதற்கு முன்னதாக பிற உயிர்களுடைய துன்பத்தை நீக்கிய பிறகே இறைவனை வணங்கி இருக்கிறார்கள். அவிநாசியிலே சுந்தரமூர்த்தி நாயனார் முதலை உண்ட பாலகனை மீட்டெடுத்த பிறகுதான் அவிநாசியப்பரை தரிசனம் செய்திருக்கிறார். திருமருகலிலே பாம்பு தீண்டி இறந்த ஒரு மணமகனை மீட்டெடுத்த பிறகுதான் திருமருகலில் இருக்கக்கூடிய இறைவனை சம்பந்த பெருமான் வணங்கி இருக்கிறார். ஆகவே சைவம் காட்டக்கூடிய உன்னதமான கடவுள் வழிபாடு என்னவென்றால், பிறருடைய துன்பத்தை நீக்கி வாழ்வதே சைவம் காட்டக்கூடிய உன்னதமான கடவுள் வழிபாடு. இந்த கடவுள் வழிபாடே உயிருக்கு ஊதியமாக அமையும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.